இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம். இறைவா, எங்களுடைய தேவைகளை அறிந்து எங்களுக்கு அன்றாட தேவையாயிருக்கின்ற எல்லாவற்றையும் நாள்தோறும் எங்களுக்கு செய்கின்றவரே, நாங்கள் வருத்தத்தில் வாழும் பொழுதும் உடல் நோயால் வருந்தும் பொழுதும் எங்கள் வருத்தங்களையும் உடல் நோய்களையும் தீர்க்கின்ற வல்லமையானவரே, நாங்கள் உமது அருளால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்கிறோம். நீர் செய்கிற அனைத்து நன்மைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். பசித்திருப்போருக்காக உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானில் நீ இருள் நடுவே ஒளியாக இருக்கின்றாய் என்று கூறுகிறது. நம்முடைய நற்செயல்கள் மூலமாக இறைவனின் அருள் பிரசன்னத்தை நாம் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதை விளக்குகிறது முதல் வாசகம். இறைவன் கொடுத்திருக்கிற நல்ல உள்ளத்தை பயன்படுத்தி நம்மை விட எளியவர்களுக்கும் வருத்தத்தில் வாழ்கின்றவர்களுக்கும் தேவையான உதவிகளை நாம் செய்வோம். ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தை நம் மூலமாக மக்கள் காண உதவுவோம். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து லேவி என்பவரை, வரி தண்டுபவரை அழைக்கின்றார். என்னை பின்பற்றி வா என்றார் இயேசு. அவர் அனைத்தையும் விட்டுவிட்டு எழுந்து இயேசுவை பின் சென்றார் என்று கூறுகிறது. இவருடைய அழைத்தலை பார்த்த பரிசேயர்கள் இயேசு பாவிகளோடும் அவருடைய வாழ்க்கையை இணைத்து அவர்களோடு இருப்பதை பார்த்த பரிசேயர்கள் இயேசுவை குற்றம் சாட்டினார்கள். அவர்களுக்கு மறுமொழியாக இயேசு இவ்வாறு கூறுகின்றார். நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே மனம் மாற அழைக்க வந்தேன் என்று கூறுகிறார். இயேசு பாவிகளை அன்பு செய்தார் என்பதை விளக்குகிறது. ஆண்டவரே, நாங்கள் உமக்காக வாழ வரம் தாரும். ஆமென்.